வணக்கம் நண்பர்களே, Jayagowri ஜோதிடாலயத்திலிருந்து நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். நண்பர்களே, குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்கும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மையை தரும், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு நன்மை தராது, மொத்தத்தில் யாருக்கு எப்படி இருக்கும் என்பதை தெரிந்து கொள்ள மிக ஆவலாக இருப்பீர்கள் என்பது எமக்கு புரிகிறது. அதற்காகத்தான் இந்த பதிவு. இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி சிறப்பை அளிக்கப் போகிறது, எந்தெந்த ராசிக்காரர்கள் சிறப்பையும் அதிர்ஷ்டத்தையும் பெறப்போகிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன் Jayagowri ஜோதிடாலயத்தில் இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு இந்த மாதத்தில் துவங்குகிறது என்று ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதற்குண்டான வேலைப்பணிகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு நல்ல நாளில் உங்களுக்கு இலவச ஜோதிட பயிற்சி வகுப்பு துவங்க உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்றுதான். நம் Jayagowri ஜோதிடாலயத்தில் பதிவிடக்கூடிய பதிவை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்தீர்களானால் மட்டும் போதும். நாங்கள் ஒளிபரப்பக்கூடிய வீடியோ உங்கள் மொபைலில் உள்ளங்கையில் வந்து சேரும். எந்தவித கட்டணமோ சிரமமோ செலவின்றி உங்களுக்கு ஜோதிடராக ஆவதற்கு ஓர் பொன்னான வாய்ப்புகள். பயன்படுத்தி நீங்களும் சிறந்த ஜோதிடர்தான் என்பதை இந்த சமுதாயத்திற்கு உலகத்திற்கு எடுத்து காட்டுங்கள் அன்பர்களே. அதற்கு Jayagowri Jothidalayam உங்கள் இரு கரங்களையும் பிடித்து அழைத்து ஏணியில் ஏற்றி உங்களை ஆசனத்தில் அமர வைக்க காத்திருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சரி அன்பர்களே, பதிவுக்குள் செல்லலாம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி எப்பொழுது ஆகிறது என்றால் ஒன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் பனிரெண்டு மணி இருபது மூன்று நிமிடத்தில் உங்களுக்கு குரு பெயர்ச்சி ஆகிறார். மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். இதுவரையில் மேசராசியில் அமர்ந்து மேசராசி அன்பர்களுக்கு ஆஹா ஓஹோ என்று இருக்கும் என்றெல்லாம் சில ஜோதிடர்கள் சொல்லியுள்ளார்கள், கூறியுள்ளார்கள். அதை கேட்டு மேசராசிக்காரர்கள் ஏமாந்ததுதான் மீதம். ஏனென்று கேட்டீர்களேயானால் சனி பகவான் பிடியில் சிக்கிக்கொண்டு குரு பகவான் தவிக்கிறார். அதற்கெல்லாம் விமோச்சனம், விடிவு காலம் இந்த குரு பெயர்ச்சி வருகிறது.
ரிஷப ராசியில் போகும்போது சனி பகவான் பார்வையிலிருந்து விலகி ரிஷபத்திற்கு சென்று விடுகிறார். குரு தன்னிச்சையாக செயல்படுகிறார். இதுவரையில் சனி பகவான் கட்டுப்பாட்டில் இருந்தார். குரு பகவான் யாருக்கும் எவ்வித பலனும் சரிவர கிடைத்திருக்காது. நீங்கள் எந்த ராசிக்காரராக இருந்தாலும் கேட்டு பாருங்கள். பொருளாதாரத்தில் உங்களுக்கு சரிவு, ஏமாற்றம், நலிவு, தேடும்போது கிடைக்காத சூழ்நிலை, இப்படித்தான் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள். அது மட்டுமல்ல, குழந்தைகளிடத்தில் மன நிம்மதியற்றது, குழந்தைகள் இழப்பீடு அதிகம், இது போன்ற நிகழ்வுகள் எல்லாம் கடந்த ஒரு வருடத்தில் நடந்தது. பார்த்திருப்பீர்கள், அனுபவித்திருப்பீர்கள், உணர்ந்திருப்பீர்கள். இனி இதற்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளியாகத்தான் இந்த குரு பெயர்ச்சி. குரு முழுமையாக தனிமையாக சனி பகவான் பிடியிலிருந்து விடுபட்டு சுதந்திரமாக ரிஷபராசியில் சஞ்சாரம் செய்கிறார். இவர் இந்த பெயர்ச்சி ஆன பிறகு யார் யாருக்கு நன்மை தருகிறார் என்று கேட்டீர்களேயானால், அதில் முதல் வாய்ப்பு மகர ராசிக்கார அன்பர்களுக்கு. மகர ராசிக்கார அன்பர்கள், இனிமேல் உங்களுக்கு நல்ல காலம்தான். எதிர்பாராத யோகம், எதிர்பாராத திருப்பம், எதிர்பாராத வளர்ச்சி, எதிர்பாராத முன்னேற்றம், இவைகள் அனைத்தையும் குரு பகவான் உங்களுக்கு தர உள்ளார். மிக்க மகிழ்ச்சி, சந்தோஷமாக ஏற்று முன் ஏற்பாடுகளை செய்து, முன் யோசனை செய்து, அதற்கான திட்டங்களை வகுத்து இந்த ஒரு வருட காலத்தில் குரு பகவான் கொட்டி கொடுப்பதை அள்ளி வைத்து சேமித்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அந்த பாக்கியம் உண்டு. அடுத்தது யாருக்கு தருகிறார் என்று கேட்டீர்களேயானால், அடுத்தது சிம்ம ராசிக்கு தருகிறார். சிம்ம ராசி அன்பர்களே, நீங்கள் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சிம்மராசி அன்பர்களுக்கு பொருளாதார ரீதியாக சொத்து பத்து, நிலப்பிரச்சனைகள், நோய் நொடிகள் இவைகள் அனைத்தும் அகன்று பொருளாதார முன்னே முன்னேற்றங்கள், சொத்து பத்து வாங்குதல், தாய் வழி உறவுகளால் தாய் வழியால் உங்களுக்கு ஆதரவு, நன்மை பெருகும்.
கடன் பிரச்சனை தீரும், எதிரிகள் விலகுவார்கள். இவைகள் எல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது அன்பர்களே. அதற்கு அடுத்தது உங்களுக்கு கடக ராசி அன்பர்கள். இந்த கடக ராசி அன்பர்கள் பார்த்தீர்களேயானால் இதுவரையில் உங்களது ஏக்கங்கள், பிள்ளைகளுக்கு வரன் தேடிக்கொண்டிருக்கிறேன், வரன் அமையவில்லை, பிள்ளைகளுக்கு எப்பொழுது நல்ல காலம் பிறக்கும், நாம் எப்பொழுது அவர்களுக்குண்டான கடமையை செய்வோம் என்று நீங்கள் தவித்து கொண்டிருந்ததற்கெல்லாம் ஓர் முற்றுப்புள்ளி. பிள்ளைகளுக்கு நல்ல நிகழ்வுகள், நல்ல இடத்தில் திருமணம், வரன்கள் அமையும், நல்ல விசேஷங்கள் வீட்டில் நடைபெறுவதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள் அன்பர்களே. அதற்கடுத்தது மிதுன ராசி அன்பர்கள். மிதுன ராசி அன்பர்களே, நீங்கள் இதுவரையில் குடும்பத்தில் கஷ்டங்கள், இன்னல்கள், துன்பங்கள் இவையெல்லாம் அனுபவித்துக் கொண்டிருப்பீர்கள். உடல் ரீதியாகவும் மருத்துவ செலவுகள், உடல்நல குறைபாடு, கடன் பிரச்சனைகள், எதிரிகள் தொந்தரவு, கோர்ட்டு கேஸ் வழக்கு என்று இவைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி குரு பகவான் இந்த பெயர்ச்சியில் உங்களுக்கு அளிக்கிறார். பயன்படுத்தி கொண்டு அதிலிருந்து விடுபட்டு கொண்டு வெளியில் வந்து உங்கள் சீராகவும் சிறப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்கு குரு பகவான் அருள் புரிகிறார். இந்த நான்கு ராசிக்காரர்களும் குரு பகவான் மிக சிறப்பாக இந்த வருடத்தில் பலன் தர உள்ளார். மீதமுள்ள ராசிக்காரர்களுக்கு பலன் தரமாட்டாரா என்று கேட்டீர்களேயானால் பலன் தருவார், ஏற்ற இறக்கத்துடன். சொல்லிக்கொள்ளும் அளவிற்கு இருக்காது. அதற்காக ரொம்ப மோசமாக இருக்குமா என்றாலும் இருக்காது, கவலைப்பட வேண்டாம். ஏனென்றால் கடந்த வருடம் உங்களுக்கு குரு பகவான் சனி பகவான் பிடியில் முழுவதுமாக லாக் ஆகிவிட்டார், அடைபட்டு விட்டார். அதனால் பணம் தொடர்பான அத்துணை இழப்பீடுகளும் எல்லாருக்குமே இருந்திருக்கும். ஆனால் இப்பொழுது சுக்கிரன் வீட்டில் சுதந்திரமாக குரு பகவான் செயல்படுவதனால் பணப்பட்டுப்பாடு நீங்கும், பணப்பிரச்சனை பண சிக்கல் விலகும், எல்லோர் கையிலும் பணப்புழக்கம் இருக்கும், எல்லோருக்கும் நன்மைகள் நடக்கும்.
என்று கூறி எப்பொழுதும் சொல்வது போல் Jayagowri ஜோதிடாலயத்தில் நீங்கள் பயிற்சி பெற வேண்டுமானால், ஜோதிடம் சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் கேட்க வேண்டுமானால், அது மட்டுமல்லாமல் தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு ராசி பலன் அறிந்து கொள்ள வேண்டுமானால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பதிவிடலாம் அல்லது அலைபேசியில் எண்ணை கொடுத்துள்ளேன், மெயில் ஐடி உள்ளது, தொடர்பு கொண்டு பயன்பெறுங்கள் அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடாசான் அஸ்வினி அருள்ராம். அன்பர்களே, நன்றி, வணக்கம்.